கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 81ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு, அதிலும் அவருக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளாகிய நமக்கு விசேஷித்த ஆசீர்வாதங்களை நன்மைகளையும் தருகிற தேவனாக இருக்கிறார். தேவன் நம்மை தமக்கென்று தெரிந்து கொண்டார் மட்டுமல்ல, அவருக்கென்று ஊழியம் செய்யவும் வைத்திருக்கிறார். இது ஒரு மகா பெரிதான பாக்கியம், அது ஒரு ஸ்லாக்கியம், இது ஒரு உன்னத அழைப்பு கூட. நாம் வாசித்த இந்த வசனம் சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் அவர்களை திருப்தி ஆக்குவேன். தம்முடைய ஜனங்களுக்கு சொன்ன ஆசீர்வாதம் தான் இது. உலக பிரகாரமாக இந்த வசனத்தை இரண்டு வழியாக நாம் எடுக்கலாம். ஒன்று, உலக பிரகாரமாக நாம் இதை பார்க்கும் பொழுது நன்மையான ஒரு உச்சிதமான கோதுமை, கன்மலையின் தேன் என்றால் அது ஒரு விசேஷமான ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களினாலே தேவன் நம்மை விசேஷமாக ஆசீர்வதிக்கிற தேவன். ஆவிக்குரிய பிரகாரமாக பார்க்கும் பொழுது கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவேன் என்று அதை மட்டும் இங்கே நாம் பார்ப்போமானால் அதில் அநேக காரியங்கள் இருக்கிறது. கன்மலை என்று பார்க்கும் பொழுது கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவேன். ஹல்லேலூயா. கன்மலை என்று பார்க்கும் பொழுது அது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. 1 கொரிந்தியர் எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 1 வாசிக்கும் பொழுது அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பிதாக்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் எல்லாரும், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாயிருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள், எல்லாரும் மோசைக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள், எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோட கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே, இயேசு கிறிஸ்து. இந்த கிறிஸ்து தான், இந்த ஆண்டவர் தான் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட சென்ற கன்மலை. கன்மலையின் தண்ணீரை அவர்கள் குடித்தார்கள். இந்த கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இப்பொழுது இந்த கன்மலை என்றால் நாம் இயேசு கிறிஸ்துவை சொல்லலாம். ஹல்லேலூயா. இந்த தேவன் கன்மலையின் தேன் என்று சொல்லும் பொழுது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவேன் என்று. 119ஆம் சங்கீதம் 103ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். ஹல்லேலூயா. தாவீது ராஜா தேவனுடைய வார்த்தைகளை மிகவும் அவருடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவம் கொடுத்திருந்தார். அதை ஆராய்ந்தார், அதை படித்தார், அதை மனப்பாடம் ஆக்கினார், அதை அனுபவமாக்கினார். அப்படிப்பட்ட ஒரு ராஜா தான் இந்த தாவீது ராஜா. அவர் சொல்லுகிறார், உன்னுடைய வார்த்தைகள் என் வாய்க்கு இனிமையானவைகள், அவைகள் தேனிலும் மதுரமானவைகள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் தேவனுடைய வார்த்தை தான் அந்த கன்மலையின் தேன். கிறிஸ்து ஞான கன்மலை, தேன் தேவனுடைய வார்த்தைகள். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்கும் பொழுது, விவேகம் இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தையும் அடையலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான்கள் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவார்கள், விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து கொள்வார்கள் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியர்களாகிய நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் ஊழியம் செய்கிறோம். பல்வேறு ஊழியங்களை நாம் செய்யலாம். தேவன் நமக்கு அருளினபடி பல்வேறு ஊழியங்களை செய்யலாம். அது மிகவும் நல்லது. அதே நேரம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தைக்கு எவ்வளவு நாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் என்பதை நாம் நம்மை நாமே அலசி ஆராய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த தேவனுடைய வசனம் தேனிலும் மதுரமானது மட்டுமல்ல, அவைகள் பேதைகளுக்கு ஞானத்தை தருகிறது. நாம் பேதையர்களாய் இருந்தால் கூட இந்த தேவ வசனத்தை நாம் கற்றுக்கொள்ளுவோமானால், தியானிப்போமானால், நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை மனப்பாடம் பண்ணுவோமானால், நிச்சயமாகவே அதனுடைய பலன் மிக மிக அருமையானது. ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம், புத்தியை பெற்றுக்கொள்ளலாம், அறிவை பெற்றுக்கொள்ளலாம், நீதி நியாயம் எல்லாவற்றையும் நாம் அறிந்து கொள்ளலாம், செய்யலாம். மேலும் 119ஆம் சங்கீதம் 98ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, 98லிருந்து 100வது வசனம் வரை, நீர் உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக்குகிறீர். தேவனுடைய கற்பனைகள், தேவனுடைய வார்த்தைகள், அவைகளை கொண்டு நம்முடைய சத்துருக்களிலிருந்தும் அதிக ஞானமாய் தேவன் நம்மை மாற்றுகிறார்.
அவைகள் என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. ஹல்லேலூயா. மட்டுமல்ல, உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன். தேவனுடைய வசனம் நம்முடைய தியானமாய் இருந்தால் நமக்கு போதித்தவர்களிட அவர்களை விடவும், நமக்கு யார் வசனத்தை போதிக்கிறார்களோ அவர்களை விடவும் நாம் ஞானம் உள்ளவர்களாய் இருப்போம். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவனாயிருக்கிறேன். தேவனுடைய வார்த்தைகளை நான் கை கொள்ளும் பொழுது, தியானமாயிருக்கும் பொழுது, அதாவது தேவனுடைய வார்த்தைகளினாலே சத்துருக்களினின்று அவர்களை காட்டிலும் ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறோம். தேவனுடைய வசனத்தை தியானித்து அதை தியானிக்கும் பொழுது நமக்கு கற்றுக் கொடுத்தவர்களை காட்டிலும் நாம் ஞானம் உள்ளவர்களாகிறோம். மேலும் தேவனுடைய வார்த்தைகளை, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது நமக்கு முதியோர்களை பார்க்கிலும் ஞானம் உள்ளவர்களாகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கு ஊழியம் செய்கிற நாம் ஒவ்வொருவரும் ஊழியம் செய்வது மிகவும் நல்லது. அது தேவனுக்கு பிரியமானது, நம்முடைய கடமையானது. அதே நேரம் இந்த தேவனுடைய வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அதை அன்றாடம் தியானித்து அதை கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டியதும் அவசியமாயிருக்கிறது என்பதை தேவன் இன்றைக்கு நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றி. இந்த நாளிலும் அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, நீரே எங்கள் கண்மலையாக எங்களோடு கூட இருக்கிறபடியால் நன்றி. உம்முடைய வார்த்தைகளாகிய தேனிலும் மதுரமான உம்முடைய வார்த்தைகளாலே நீர் எங்களை ஞானமுள்ளவர்களாக்குறீங்கப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.